பெரியம்மா குட் மார்னிங்.
என்ன மூணு முடி புதுசா சொல்ற?
என் பேத்தி ஸ்கூல் படிக்கிறாள், அவ தான் கற்றுக் கொடுத்தா.
Grandma good morning.
இமைய பாப்பா good morning.
Aunty good morning. நல்லா சொல்றீங்களே.
என் பேத்தி சொல்லி கொடுத்தா.
பரவாயில்ல ஆண்டி, இந்த மாதிரி நிறைய கத்துக்கோங்க. கிராண்ட்மா, பொண்ணு பார்க்க போயிருந்தீங்க, பொண்ணு பிடிச்சிருக்கா?
எனக்கெல்லாம் பிடிக்கல.
உனக்கு பிடிக்கலையா? ஏன் பாட்டி, பொண்ணு நல்லா இல்லையா?
உங்க அண்ணனுக்கு கொஞ்சம் கூட ரசனையே இல்லை.
ஏன் பாட்டி?
அந்த பொண்ணு போய் பிடிச்சிருக்குதுன்னு சொல்லிட்டானே.
பெரியம்மா பொண்ணு அழகா இல்லையோ?
அழகா? என் பேத்தி அழகுக்கு கால்வாசி வரமாட்டான்.
அப்படியே பாட்டி, நான் அவ்வளோ அழகாவா இருக்கிறேன்?
ஒன்னும் இல்லடி, நான் காவியாவை சொன்னேன்.
அந்த பவுடர் மூஞ்சி உனக்கு அழகு.
பின்ன இல்லையா?
மேல சொல்லு.
கண்ணை பார்க்கணுமே, கோழி முட்டை மாதிரி பெருசா இருக்குது. கண்ணை உருட்டி உருட்டி பாக்குறான்.
கிழவி, உன் பேத்தி கண்ணு அப்படிதான் இருக்கும்.
சப்ப மூக்கு.
உன் பேத்திக்கு மட்டும் என்ன வாழதான், அதே மூக்குதான்.
பேசுனா பாரு, குரலாது காதுல வண்டு கத்துன மாதிரி இருக்குது.
உன் பேத்தி குரல் எப்படி இருக்கும்?
என் பேத்தி பேசுனா அவ குரல குயில் பாடுற மாதிரி இருக்கும்.
பேசுனா பாடுற மாதிரி இருக்கும், பாடுனா பேசுன மாதிரி இருக்குமோ? கிழவி, அவ குரலே அண்டங்காக்கா கத்துற மாதிரி இருக்கும். இதுல உனக்கு குயில் பாடுதோ?
போடி, மொத்தத்துல பொண்ணு மூஞ்சி பார்க்கவே நல்லா இல்ல.
அப்பனா அண்ணி அழகா தான் இருப்பாங்க. உனக்கு தான் வயசாயிடுச்சுல, கண்ணு தெரிஞ்சிருக்காது.
அண்ணியா?
ஆமா.
இன்னும் கல்யாணமே முடிவாகல, அதுங்காட்டி அண்ணி.
ஆமா கிராண்ட்மா, எனக்கு அவங்க தான் அண்ணி.
பெரியம்மா இமைய பாப்பா நல்ல மரியாதை தெரிஞ்ச பாப்பா.
இதை எதுக்கு இப்ப சொல்ற?
சரி, எனக்கு டைம் ஆச்சு, நீங்க பேசிட்டு இருங்க. பாய்.
அது இல்ல பெரியம்மா, வருங்கால அண்ணிய மரியாதை கொடுத்து பேசுறது இல்ல பாப்பா, அதான் சொன்னேன்.
இன்னும் முடிவே ஆகல, சொந்த கொண்டாடுறீங்களோ? போய் வேலை இருந்தா பாரு.
பெரியம்மா சூஸ் எடுத்துட்டு வரட்டா?
என்ன மூணு முடி? எதுக்கு?
இல்ல பெரியம்மா, நீங்க சூடா இருக்கிறீங்களே, அதான் சூசு குடிச்சா குளு குளுன்னு இருக்கும்.
சூஸ்லாம் குடிச்சா குளு குளுன்னு இருக்காது. என்னை தூக்கிட்டு போய் ஃப்ரிட்ஜில் உட்கார வை, சும்மா குளு குளுன்னு இருப்பேன்.
போங்க பெரியம்மா, காயெல்லாம் இருக்குது, அதை எடுத்து எங்க வைக்கிறது? நீங்க வேணா வேற பீச்சு வாங்கிட்டு வாங்க, நான் அதில் உட்கார வைக்கிறேன்.
ஒழுங்கா ஓடி போயிடு.
பெரியம்மா இல்லைன்னா ஐஸ் கட்டி எடுத்துட்டு வந்து தலையில வைக்கட்டுமா?
ஏ மூணு முடி இங்க வா, அந்த மூணு முடி பிச்சு எரிஞ்சிடுறேன். ஹாய்டா. ஹாய் மச்சான், என்ன இன்னைக்கு சீக்கிரம் வந்துட்டிக்கிற?
ஆமாம் ஜேகா, இன்னைக்கு ஒரு வேலையாக சீக்கிரம் கிளம்புனேன். அந்த வேலை முடியல, சரி அதான் ஆஃபீஸுக்கு வந்துட்டேன். ஹாய் மச்சி. ஹாய் நரேஷ். ஹாய்டா மச்சான். நேற்று ஏன் ஆஃபீஸ்க்கு வரல? லாங் டிரைவ் போயிருந்தேன் மச்சி. ஒரே ஜாலி தான் மச்சான் உனக்கு. ஆமாண்டா, அப்புறம் உங்களை மாதிரியா? ஆஃபீஸ் விட்டா வீடு, வீடு விட்டா ஆஃபீஸ்னு ஒரே போர் மச்சி. உனக்கு என்னப்பா, உங்க அப்பா கந்து வெட்டி விட்டு சம்பாதிக்கிறாரு. ஆனா நாங்களும் அப்படியா? குடும்பத்துக்காக உழைக்கணும், குடும்பத்தை நல்லா பார்த்துக்கணும். இப்படியே இருந்தா அப்புறம் எப்பதான்டா லைஃப்பை என்ஜாய் பண்ணுவீங்க? எப்ப என்ஜாய் பண்ணோம்னா கடன் இல்லாத வாழ்க்கை தான்டா என்னை பொறுத்த வரைக்கும் என்ஜாய். கரெக்ட் மச்சான் நீ சொல்றது. நீ ஆஃபீஸ்க்கு வரதே டைம் பாஸ்க்காக. ஏன்னா உன் சேலரி விட நீ அதிகமாக செலவு பண்ணுவ. லைஃப்பை என்ஜாய் பண்ணணும் மச்சி. எப்போ பாரு வேலை வேலைன்னு அந்த மாதிரி இருக்கிறது எனக்கு சுத்தமாக பிடிக்காது. I am free boy. உன் காட்டில் ஒரே மழை தான். நீ கொடுத்து வச்சவன் மச்சி. ஏன்னா உங்கள் அப்பாவே செலவுக்கு காசு தராரே. கரெக்டாக சொன்ன மச்சான். ஏன்னா நான் ஒரே பையன் இல்லை, நான் எதை ஆசைப்பட்டு கேட்டாலும் அது உடனே வாங்கி கொடுத்துட்டு.
Hi Malar. Hi Nila. Hi Malu. Hi Malini. Nila, உங்களுக்கு ஆஃபீஸ் பிடிச்சிருக்குதா? ஆ பிடிச்சிருக்குது மாலினி. சரி நிலா, நீங்கள் போய் வேலை பாருங்க. ஓகே மாலினி.
யாருடா மச்சான் அந்த பொண்ணு புதுசாக இருக்குது? புதுசாக வேலைக்கு சேர்ந்துருக்காங்க மச்சான். ஓகே ஓகே, நான் போய் பேசிட்டு வரேன். வேலையை ஆரம்பிச்சிட்டான்டா மச்சி. இவன் ஆஃபீஸ்க்கு வரதே பொண்ணுகிட்டலாம் பேசி டைம் பாஸ் பண்ணுறதுக்கு தான் வரான். புதுசாக ஒரு பொண்ணை பார்த்துடக்கூடாது. Hi hi, I am Naresh.
ஆ
உங்கள் பேர் என்னங்க?
நிலா.
வாவ், அதான் இப்படி ஒளி வீசுதா?
என்ன?
ஒன்றும் இல்லை நிலா, நைஸ் நேம். ஆமாம் நிலா, நீங்கள் எந்த ஊர்?
எதுக்கு நீ கேட்குற?
ஹாய் மலர், சும்மா தான் கேட்டேன். பாய்ங்க நிலா.
நீலாக்கா, அவங்ககிட்ட எதுவும் பேசாதீங்க, அவங்க ஒரு சீன். ஆ சரி மலர்.
ஹாய் லிங்கி.
ஹாய் நரேஷ், எப்படி இருக்கிறாரு உங்க அப்பா? உடம்பு சரியில்லைன்னு சொன்னியே.
அப்படியா சொன்ன?
ஆமா.
இல்லை லிங்கி, உன் அழகுல எல்லாம் மறந்துட்டேன்.
போ நரேஷ். அப்பா எப்படிதான் இருக்கிறாரு?
ஆ இப்போ ஓகே லிங்கி.
Thank God, நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டே இருந்தேன் தெரியுமா?
அப்படியா லிங்கி, வருங்கால மாமனார் மேலே எவ்வளோ பாசம்.
பின்ன இருக்காதா, நான் தானே உங்க வீட்டுக்கு மருமகளா வர போறேன்.
ஆமா லிங்கி, நீலாம் எந்த ஊரு?
உனக்கு எப்படி தெரியும் நரேஷ் அவங்க தான் நிலான்னு?
அதுவா, ஜெகா சொல்லிட்டு இருந்தான், அதான் எனக்கு தெரியும். அது இல்லாமல் அவங்களை எங்க நான் எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்குது, அதான் கேட்டேன்.
அவங்க மலருக்கு தெரிஞ்சவங்க.
அப்பனா நான் பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன்.
ஏன் அவங்கள பத்தி கேக்குற?
சும்மா தான் லிங்கி. ஓகே பாய், நான் கால் பண்ணுறேன்.
பாய் நரேஷ்.
நிலா, உங்களுக்கு எதனா டவுட் இருந்தால் என்கிட்ட கேளுங்க, நான் கிளியர் பண்ணுறேன்.
ஆ
ஓகே நிலா.
நதுதனா திரணனா நதுதனா தன திரணனா திரணா.
மம்மி, என்ன ஆழ்ந்த சிந்தனையில இருக்கிற மாதிரி இருக்குது? காவியா, உன்கிட்ட தான் பேசலான்னு இருந்தேன், வா உட்காரு. மம்மி, என்னன்னு சொல்லுங்க. காவியா, அமுதனுக்கு பொண்ணு பார்த்துட்டாங்க. அப்படியா? என்னடி சந்தோஷமா கேக்குற, வேற இடத்துல பொண்ணு பார்த்துட்டாங்க. மம்மி, மாமாவுக்கு தானே கல்யாணம், அதுக்கு வருத்தப்படணுமா என்ன? அமுதனா நீ லவ் பண்ணலையோ? நானா? சே சே, யார் உனக்கு சொன்னது நான் லவ் பண்றேன்னு? உனக்கு அமுதனை பிடிக்காதா? எனக்கு பிடிக்கவே பிடிக்காது மம்மி. ஏன்டி காவியா அமுதனை பிடிக்காதே? அது எப்ப பார் மூஞ்சி உருன்னு வச்சிருக்கும். அது இல்லாம எப்பயுமே அது பேசவே பேசாது. நானே இந்த கல்யாணத்தை நிறுத்த பிளான் பண்றேன் காவியா. எதுக்குமா நிறுத்த போறேன்? உனக்கு அமுதனை தான் பிடிக்கணும், கல்யாணத்தை நிறுத்தி உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு பார்த்தேன் காவியா. எம்மா அப்படிதான் கிறுக்குத்தனமா எதனா பண்ணி வச்சுட்டு போற. அப்பனா எதுவும் பண்ண வேணாம்னு சொல்றியோ? ஆமாம்மா. காவியா, உனக்கு அபி பிடிக்குமா? ஆ பிடிக்குமா, எனக்கு அபி மாமானா ரொம்ப பிடிக்கும். அப்போ சரி. எதுக்கு சரின்னு சொல்ற? இல்ல காவியா, அபிக்கு உன்னை கல்யாணம் பண்ணலான்னு. ஆ உண்மையாகவா? ஆமா காவியா, பாட்டி சொல்லிட்டாங்க. தேங்க்ஸ்மா. அபி மாமா எப்பம்மா ஊருக்கு வருவாரு? ஆமா காவியா, அமுதன் கல்யாணம் முடிவு பண்ணதும் வருவான். அப்படியாம்மா? ஆமா காவியா, அது மட்டும் இல்ல, அபி வந்ததும் பரிசும் போடலான்னு பாட்டி சொன்னாங்க. எனக்கு சந்தோஷமா இருக்குதுமா. சரிம்மா. காவியா, உனக்கு அமுதன் தான் பிடிக்கும்னு நான் நினைச்சி தான் கல்யாணத்தை நிறுத்தலான்னு முடிவு எடுத்தேன். அதெல்லாம் தேவையில்லம்மா, கல்யாணத்தை சீக்கிரம் முடிக்க பாருங்க. சரி காவியா, நான் அண்ணன்கிட்ட பேசுறேன். ஏம்மா பொண்ணு வீட்டில் ஓகே சொல்லிட்டாங்களா? அதான் தெரியல காவியா, அண்ணன்கிட்ட தான் கேட்கணும் ஃபோன் பண்ணி. சரிம்மா, கேட்டுட்டு சீக்கிரம் தான் கல்யாணத்தை முடிக்க சொல்லுங்க. ஆமாம் காவியா, நானும் அதான் நினைச்சிட்டு இருக்கிறேன். ஓகேம்மா. நீ தான் அமுதன் பேச மாட்டான்னு சொல்ற. அன்னைக்கு பொண்ணு பார்க்குற இடத்துல எப்படி பேசினா தெரியுமா? அப்படி என்னம்மா பேசினாரு? பொண்ணு ரொம்ப பிடிச்சிருக்குது, உங்க பொண்ணை மட்டும் கொடுங்க, வேற எதுவும் எனக்கு வேணான்னு சொல்லிட்டான் தெரியுமா? ரொம்ப அழகா இருந்தாலும் அந்த பொண்ணு ஒன்றும் அழகெல்லாம் எதுவும் இல்லை, இவனுக்கு ஏதோ பிடிச்சிச்சு பழகுது. எனக்கு ஆச்சரியமாயிடுச்சு. நான் என்ன நினைச்சேன், இவனுக்கு பொண்ணு பிடிக்காது, அதை வச்சே கழிச்சு விட்டுலாம்னு நினைச்சேன். பார்த்தா அவனுக்கு பொண்ணு ரொம்ப பிடிச்சிருக்குதான். சரிம்மா, எதனா ஒன்று அவங்க கல்யாணம் பண்ணாத யார் விட்டு கிளியர் ஆகும். சரியா சொன்ன காவியா, முதல்ல அவங்க கல்யாணத்தை முடிப்போம். நிலானி அக்கா, ஏன் இங்க வந்து உட்காந்துக்கிறீங்க? வாண்டுங்களே, என்ன திடீர்னு வந்திருக்கிறீங்க? சித்தி, நாங்க வீட்டுக்கு போன பாட்டி தான் இங்க இருக்கிறேன்னு சொன்னாங்க, அதான் வந்தோம்.
அக்கா நீ ஏன் வீட்டுக்கே வர மாட்டேங்கிற? அதனால தான் நாங்க வந்தோம் உன்னை பார்க்க. அப்படியா கனிமலர், நான் ஒரு நாள் வரேன்னா? என் மேல கோவமா இருக்கிறியோ? எப்ப நீ என்ன பேர் சொல்லி கூப்பிட மாட்டியே? செவத்த புள்ளம் தானே கூப்பிடுவேன். உன்னை செவத்த புள்ளம் தான் கூப்பிடணும் எழுதி வச்சுக்கிறியோ? செவத்த புள்ள செவக்காத புள்ளன்னு. போடா மூஞ்ச பாரு. அண்ணி காலேஜ் முடிஞ்சு வீட்டில் தானே இருக்கிறீங்க? ஆமா கவிதா. அண்ணி நீங்க நாங்க படிக்கிற ஸ்கூலுக்கு டீச்சரா வாங்களா? ஆமா சித்தி, நீங்க டீச்சரா வாங்க சித்தி. அப்படியா? ஆனா நான் டீச்சருக்கு படிக்கலையே. சித்தி ஏதோ காலேஜ் போய் படிச்சல, அப்புறம் என்னவா? நக்கு ஒரு டீச்சருங்க தனியா படிக்கணும்டா. அப்படி ஒண்ணு இருக்குதோ? அப்புறம் நீங்க எங்களுக்கு டியூஷன் எடுங்கக்கா. எதுக்கா? ஆனா நான் வேலைக்கு போறேனே, வீட்டுக்கு வரதுக்கு நேரம் ஆகும், அப்புறம் எப்ப டியூஷன் எடுக்க முடியும்? அப்படியா, நீ வேலைக்கு போறீங்களோ? ஆமா கவிதா. ஏ பிரியன், நீ வேணா எங்க அண்ணன் கிட்ட டியூஷன் படிக்க வாயா. எதுக்கு? உங்க அண்ணன் தொல்லை ஸ்கூல்லே தாங்க முடியல, இது வேற வீட்டுக்கு வேற வந்து நானும் போய்க்கணுமா? டேய் பிரியன், எங்க அண்ணன் தொல்லை கொடுக்குறாரா? நாளைக்கு வா, நான் சொல்லி கொடுக்குறேன். பிரியன் அப்படிலாம் சொல்லக்கூடாது. நிலா சித்தி, அவர் அடிக்கிறாரு தெரியுமா? அண்ணி எதுக்கு அடிக்கிறாருன்னு கேளுங்க. ஹோம்ஒர்க் பண்ணவே மாட்டாங்க, பண்ணாம வந்துட்டு இல்லாத பொய்யெல்லாம் சொல்லிட்டு போயிடலாம். ஏன் ஹோம்ஒர்க் எழுதிட்டு போக மாட்டேன்? எழுதிட்டு போகணும். எழுதிட்டு போனா உண்மையை சொல்லணும், பொய்யை சொல்லக்கூடாது. அக்குள் ஹோம்ஒர்க் முடிச்சுட்டு வந்துடுறான் தானே, நீ அவன் கூட உட்காந்து எழுதுறாள்? இல்ல சித்தி, ஒரே பிஸி ஆயிர வீட்டுக்கு வந்ததும். டேய் நக்குல் வா, நாளைக்கு எங்க அண்ணன்கிட்ட சொல்லி கொடுக்குறேன். இவ ஒருத்தி அண்ணன்கிட்ட சொல்றேன்னு. அதுக்கு தான் வாத்தியார் குடும்பத்துல ஃப்ரெண்ட்ஷிப்பே வச்சுக்கூடாது யாருக்கிட்டையும். சரி வாண்டுங்களே, நேரம் ஆகுது. சரி நீங்க வீட்டுக்கு போயிட்டு வாங்க. ஆ சரி அண்ணி, பாய் அண்ணி. பாய்க்கா. பாய் சித்தி, அப்புறமா வீட்டுக்கு வா. சரி நக்குல்.
அம்மா கால் பண்றாங்க. ஹலோ அம்மா.
அபிமன்யு எப்படி பார்க்குற?
ஆ நான் நல்லா இருக்கிறேம்மா, நீங்க எப்படி இருக்கிறீங்க?
ஆ நல்லா இருக்கிற அபி.
சாப்பிட்டீங்களாம்மா?
ஆ சாப்பிட்டா அபி. நீ சாப்பிட்டியா அபி?
ஆ சாப்பிட்டேம்மா.
அபி அண்ணன் கல்யாணத்துக்கு ஓகே சொல்லிட்டான்.
ஆ உண்மையாகவா?
ஆமா அபி, பொண்ணு பார்க்க போயிருந்த பொண்ணு பிடிச்சிருக்குன்னு சொன்னான்.
பொண்ணு அண்ணனுக்கு பிடிச்சிருக்குதாம்மா?
ஆமா அபி, எவ்வளோ சந்தோஷமா இருக்குதுல்ல அபி?
ஆமாம்மா, எனக்கு சந்தோஷமா இருக்குது. நான் அப்புறம் அண்ணன்கிட்ட பேசுறேன்.
ஆ சரி அபி.
அம்மா பொண்ணு வீட்டுல பிடிச்சிருக்குதாம்மா?
ஆ பிடிச்ச மாதிரி தான் தெரியுது, சொல்றேன்னு சொல்லியிருக்கிறாங்க.
அப்படியாம்மா, சரி.
அபி நீ எப்போ வர?
நிச்சயத்துக்கு வரேம்மா, நீங்க முடிவு பண்ணிட்டு சொல்லுங்க.
முன்னாடியே வா அபி.
ஏம்மா?
இல்ல அபி, அண்ணனுக்கு கல்யாண வேலை இருக்கும், கம்பெனியை கவனிக்க முடியாது, நீ வந்து பார்த்துக்கோ.
ஆ சரிம்மா.
அபி.
ஆ சொல்லுங்கம்மா.
அப்பா உன்னை இங்கே கம்பெனி பார்த்துக்கிட்டே இருக்க சொல்றாரு, திரும்ப போக வேணாம் அபி.
ஏம்மா அப்படி சொல்றாரு?
இல்லப்பா அபி, போதும் நீ அங்கே இருந்தது, நீ ஆசைப்பட்டிருந்தா உன்னை போக விட்டோம்.
சரிம்மா, நான் பார்த்துட்டு சொல்றேன்.
இல்லை அபி, நீ பார்த்துட்டு சொல்கிறனால இல்லை, நீ இங்கே வந்து இரு, எனக்கு அதான் ஆசை.
ஆ சரிம்மா, என் மஞ்சுக்காக நான் வந்து அங்கே இருக்கிறேன்.
சரி அபி, பார்த்துரு.
ஆ சரிம்மா, நீங்கள் உங்க உடம்பு பார்த்துக்குங்க.
ஆ சரி அபி.
ஓகேம்மா, பாய்.